காடு மேடு கரடு முரடான எந்த பாதையிலும் ஓடக்கூடிய mitsubishi 4dr6 இந்த ஜீப்பை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம்.
வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ பாலா, வணக்கம்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சுகமா இருக்கீங்களா?
ஓ, இல்லை.
பாலா, புதுசாக வந்து நேற்று ஒரு jeep ஒன்று வாங்கியிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும், ஜிப்புகள்லாம் வந்து கொஞ்சம் பழைய ஜிப்புகள் நாங்கள் தான் செய்கிறோம். எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு மக்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த jeep என்னென்னா, நம்மள்ட்ட ஏற்கனவே இருக்கிற ஜிப்பெல்லாம் வந்து பாலா, நீங்கள் ஏற்கனவே வீடியோஸ் போட்டோம். அதெல்லாம் 4DR5 அப்படின்றது, 4DR5ன்றது இது வந்து 4DR5ன்ற ஒரு இன்ஜின். அந்த அந்த எந்த இன்ஜின் தான் எல்லா ஜிப்புகளுக்கும் வரும். ஒரு சில ஜீப்புகளுக்கு என்ன செய்வாங்க, எனக்கு வந்து அது பத்தாது, அதை விட கொஞ்சம் ஸ்பீடாக போகணும், அதை விட அப்படின்ற போது இதில் 4DR5 இல்லை, இது 4DR6ன்ற jeep.
Right.
4DR6ன்ற ஜீப்னா வந்து உள்ளுக்கு இருக்க என்ஜின் 4DR6. அது இல்லாமல் அந்த 4DR6 என்ஜின்லேயும் டர்போ இருக்குது. கொஞ்சம் வேகத்தை கூட்டி போகலாம். வேகமாக ஓடக்கூடியவங்க நிறைய இருப்பாங்க. பழைய ஜிப்புகளுக்கு விரும்புகிறவங்க இருக்கிறாங்க. இது வந்து என்ன, இது 4DR6. இது வந்து கட்டை மாடல் jeep. இது வந்து இந்த ஜிப்புகளை வந்து நீட்டாக இருக்குது. J24, J23, J24 அப்படின்வாங்க. இது வந்து J23 அப்படின்ற மாடல். அப்போ கட்டை, இந்த கட்டை ஜிப்புகள் வந்து எல்லாருக்கும் வந்து லேடிஸ், அதாவது பெண்கள் வந்து வெளியூரில் ஓடுவாங்க, எங்கேயும் ஓடுவாங்க. இது என்னென்ன, இதில் வந்து ஏசி, பவர் ஸ்டீரிங் அதெல்லாம் இருக்குது. Jeep இருக்க பாருங்க, கொஞ்சம் சுற்றி பாருங்க, காட்டுங்க.
இந்த ஜீப்பில் வந்து டயர் வந்து நல்லா பெருசா இருக்கும்.
ஆமாம் தம்பி, இந்த ஜிப்புகளை வந்து இப்போ இந்த ஜிப்புகள் நார்மலாக வர டயர் இவ்வளோ பெரிய டயர் வராது. இதுகளை வந்து மொடிஃபிகேஷனுங்கும் போது பெருசாக வரும்.
ஆ ஆ Right right right.
இது என்னென்னா இந்த ஒரு அழகை கூட்டுக்கின்ற மாதிரி இருக்குது.
ம் ம்
மற்றபடி பாதையில் ஓடும் போது கொஞ்சம் கிரிப்பாகவும் இருக்கும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், அவ்வளோதான், கெத்தாக இருக்கும்.
jeep ஒரு கெத்து தானே, கெத்தா இருக்கும். ம்
நீ சின்ன விலைகள்னா இன்னைக்கு ஜிப்பு ஒன்று வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு நார்மலாக வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் நல்ல புது ஜிப்பு. புது ஜிப்புன்னு என்ன, இப்போல்லாம் பிராண்ட் நியூ வருது இல்லை தானே பாலா.
ம் ம்
ஜிப்பில் வந்து பாருங்க, இதில் வந்து இது வந்து டென்ட்டை கலட்டலாம்.
ஆ டென்ட்டை கழட்டிட்டு ஆ ரைட்டா.
இப்போ இது வந்து டென்ட்டை கலட்டலாம். டென்ட்டை இருக்க கழட்டியை காட்டுவோம் பாலா, இங்கே பாருங்க.
ரைட், 1 2 இப்படி போட்டிங்கன்னா அப்படி இப்படி இப்படி போகலாம்.
1 2 3.
அப்படி வந்து சின்ன பிள்ளைகள் இப்படி போகலாம், அப்படி அழகா.
இப்போ ஒரு ஆள் இதுல டிரைவ் பண்ண ஒரு ஆள் நின்று போகலாம். இதா இருக்குமே.
அப்படி போகலாம்.
இதுல எவ்வளவு வேகமா போடலாம்? எவ்வளவு வேகமா
நம்ம வந்து நீங்கள் வந்து வேகம் வந்து விவேகம் அல்ல, அது வேகமாக போகலாம்.
இல்ல, இது கூடுதலா இதை விரும்புற அதுக்கான தானே இல்லையா?
இல்லை இந்த ஜிப்புகள் நீங்கள் நினைக்கிறீங்க தானே, இந்த ஜிப்பில் ஸ்பீடாக போனால் தான் ஸ்டைலாக இருக்கும், கெத்தாக இருக்கணும் அப்படி இல்லை. இதெல்லாம் மோட்டிஃபிகேஷன், எங்கெல்லாம் மோடிஃபை பண்ணுற கார்கள் வந்து மெதுவாக போகும்போது தான் ரசிகர்கள் வந்து கூட பார்ப்பாங்க. என்னென்னா வந்து டைம் நீங்கள் ஸ்பீடாக போனால் டக்குன்னு போயிடுவோம் தானே.
ம் ம்
மெதுவாக போய் பாருங்களேன், அதெல்லாம் ஒரு ரசிக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளே நாம ரசித்து போகிறோன்னா வந்து மெதுவாக ஓட்டுற டிரைவர்ஸுக்கு தெரியும், அது ஒரு சேஃப்டி இருக்கும். அதுதான் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, வேகம் என்பது விவேகம் அல்ல.
வேகம் இல்லை.
அதனால யாருமே டிரைவர் உங்களுக்கு தேவையான பயணங்கள் வந்து விரைவாக போக வேண்டிய பயணங்கள் இருக்குங்க பாலா, அதுகளுக்கு வேகமாக போனால் பரவாயில்ல தேவை அப்படின்றது. நம்மளா போகும்போது முள்ள போகிறது தான் என்னை பொறுத்தவரை. நான் ஒரு கொஞ்சம் வயசு போனவர்னால நான் எதிர்பார்க்கறது மெதுவாக போகிறது ஒரு சேஃப்டியான டிரைவிங்னு. யாருமே சேஃப்டியாக இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லா, போகிறவங்களுக்கும் பாதுகாப்பு, நாங்கள் ஓடிட்டு போகிற எங்களுக்கும் பாதுகாப்பு, எங்களோட வண்டியும் பாதுகாப்பாக இருக்கும்.
இது வந்து இப்ப எத்தனை ஆண்டு வந்த மாடல் என்ன மாதிரி இது?
பாலா இது வந்து 1967க்கு பிறகு இந்த ஜிப்புகள் வந்துச்சு. இது வந்து 1972ல வந்தது.
ஆ ஆ
அப்போ இதுகளுக்கு வந்து இந்த மாதிரி 1972க்கு வர்ற ஜிப்புகளுக்கு வந்து இது தேவையில்லை, என்னது எமிஷன் டெஸ்ட் தேவையில்லை.
ஆ ரைட்டு.
அதுக்கு என்ன சொல்றது, புகை வார்த்தாவளுக்கு புகை பாஸ் இருக்க தேவையில்லை.
போக பாஸ் இருக்கணுமா? இங்க ரைட், ஓகே.
அப்போ இதுகளுக்கு வந்து லைசனுக்கு மட்டும் தான் காசு போகும். இது வந்து ஃபுவல், அது வந்து எல்லாம் பார்ப்போம், இது நிறைய வேலை செய்யுமோ அப்படின்ட்டு. பெட்ரோல் கூட குடிச்சு டீசல் கூட குடிக்குமா அப்படி இல்லை. இது வந்து சாதாரணமாக 15 14 15 செய்யும். இந்த அதாவது ஒரு லிட்டருக்கு 14லேருந்து 16 வரைக்கும் ஓடுகின்ற டிரைவரை பொறுத்து போகும் நம்ம.
15 தான் ஓடும். ஓடும். ம் ம் பாத்தீங்கன்னா அந்த ஜாலாவில் அந்த வைல்ட் அனிமல் பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போவாங்க, அந்த jeep மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், இது என்னன்னா வந்து நீங்கள் அப்போ மேலே கன்வெர்ட்டபிள்.
அப்படியா இது?
அப்போ இந்த மோஸ்ட் வந்து ஃபாரினர்ஸ், யூரோப்பியன்ஸ் வந்து வெள்ளைக்காரங்க வந்து விரும்புறது என்னன்னா, அவங்க வந்து எல்லாமே வந்து கலை ஆர்வம் மிக்கவர்கள், இயற்கை ரசிக்கக்கூடியவர்கள், நிலவையும் ரசிப்பாங்க, காடையும் ரசிப்பாங்க, காட்டு மிருகங்களையும் ரசிப்பாங்க. சில வேளை மேலே போகிற பறவைகளை இதுல இருந்தே வந்து படம் எடுக்கலாம்.
ஆ ஆ அதை கழட்டி போட்டு
ஆமாம், கல்வி நிலவையோ நட்சத்திரத்தையோ எடுக்கலாம், பகல் இதெல்லாம் எடுக்கலாம்.
ம்
அதே மாதிரிக்கே வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து எல்லா பக்கத்து எல்லா ஆங்கிள்லேருந்து எடுத்துக்கலாம், படம் எடுக்கலாம். அந்த மாதிரி கலையை ரசிக்கின்றவர்கள், இயற்கையை ரசிக்கின்றவர்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ம்
சிலது வந்து அவங்க காடுகள், சிலவங்க வந்து ஜங்கல், என்ன சொல்றது, ஜங்கல் டூர் அப்படின்வாங்க.
இங்க இருக்கு ஜாலாவில் மிருகங்களை போய் வைல்ட் அனிமல் பாக்குறது.
ஆமாம் ஆமாம், அவ காட்டு மிருகங்கள் பார்க்கும்போது அங்கே வந்து எல்லாமே இந்த மாதிரி காப்பட் ரோட்டுகள் இருக்காது, இந்த மாதிரி கரடு முரடான ரோட்டுகள் இருக்கும். சமயத்தில் வந்து மழை காலமோ இல்லாட்டி தண்ணி தேங்கி இருந்தாலும் அந்த 4 சில்லும் வராது, இழுக்க முடியாது.
ம் ம்
ஆனால் இதில் வந்து ஒரு ஃபோர் வீல் அப்படின்னா, ஃபோர் வீல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். நமக்கு தெரிஞ்ச எப்பயும் சொல்ல, எங்களுக்கு வந்து பெரிய அறிவில் குட்டி அறிவு இருக்குது. அந்த அறிவில் இந்த ஃபோர் வீல்ன்றது வந்து முன்னுக்கு வாழ இந்த இருக்குது, இதை எடுங்க தம்பி, இந்த டிஃபரன்ஸ் இருக்குது தானே, இது வந்து பின்னுக்கு தான் அதை வந்து சொல்லுவாங்க பாலா, டிஃபரன்ஸ் பின்னுக்கு இருக்கும்.
ம்
பின்னுக்கு அதை என்ன செய்யும்? வில்லு இது சுத்துற வீல் இருக்குது தானே, அந்த வீலை சுத்தி கொடுக்குன்றது அந்த டிஃபரன்ஸ் தான். இது முன்னுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த அப்ப 4 வீலும் வேலை செய்யும். அதுக்கு தான் 4 வீல் அப்படின்றது.
ம் ம்
அப்ப இந்த டிஃபரன்ஸ் மூலமா இது முன்னுக்கு போய் சிலை சுத்தி கொடுக்கும். இந்த இருக்கு அடியில இருக்க அதுதான் டிஃபரன்ஸ். அப்ப இதுக்கு சொல்றது 4 வீல் டிரைவ். அப்ப 4 சக்கரங்களும் உழலக்கூடியது. அப்ப 4 சக்கரம் வந்து ஒரு சேத்து பாதையிலோ இல்லை கரடு முரடான பாதையிலோ வந்து சில்லுகள் சுத்தும். 2 வீலா இருந்தா வந்து சுத்த பார்க்கும். ஏன்னா முன்னுக்கு சுத்தி கொடுக்கறதுக்கு ஒன்றும் இருக்காது 2 வீலுக்கு. 4 வீலுக்கு மட்டுமே முன் சில்லுகளையும் சேர்த்து சுத்தக்கூடிய கட்டமைப்பை கொண்டிருக்குது. அது உண்மையான விஷயம்.
சரி.
அப்ப இதுல வந்து ஜக்குகள் வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா டயர்கள் மாத்திரம் தான் இதை பாவிக்கிறது மோஸ்ட்லி.
ஆ
அது மற்ற டயர் நீங்க கீழே குனிஞ்சி எல்லாம் செஞ்சு எடுக்கல பின்னி பட்டில் எடுத்து செத்து போயிடும்.
ஆ
ஒரு டயரை மாத்திரம் நமக்கு சரியான கஷ்டம். இதுகள் தனியாக ஈஸி, புரோஜனமா இருக்கும்.
ம்
மற்றபடி இது வந்து ஜாக் முனுக்கு இருக்கிறது ஒரு அழகு. இது ஒரு எக்ஸ்ட்ரா வந்து என்ன சொல்றது மோடிஃபிகேஷன் மாதிரி.
ம் ம் ம்
அது மோடிஃபிகேஷன்ல உண்மையிலே வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அதே மாதிரி இதுகளை பார்த்தீங்க
பாரு, இது என்ன இந்த பேக் பண்ணிருக்கு, என்ன?
இது வந்து ஏசி. அப்போ வந்து ஆமாம்,
ஏசி இதுக்கு கவர் பண்ணா அப்படி ஏசி இருக்கும். சுத்தி கவர் இல்லை தானே அப்ப ஏசி.
அதனால வந்து ஃப்ரண்ட் ஏசி சரியான நமக்கு வந்து ஹொட்டான கிளைமேட்ல போறீங்க. இங்கே வந்து சில வந்து இல்லை, நீங்கள் வந்து யாழை வில்பத்துலாம் போனீங்கன்னா அங்கே வந்து சரியான தாங்கக்கூடிய அந்த வெப்பநிலை வெப்பம் இருந்தால் இதை வந்து இந்த ஏசி நல்லா வேலை செய்யும்.
ஆ ஆ
இப்போ ஏசி வேலை செய்யும். ஏசி எங்கள் முகத்துக்கு மட்டும்தான் அடிக்கும், கூலாக இருக்கும். ஆனால் வந்து எங்கெல்லாம் மூடி இருக்கும் அந்த ஏசி அப்போ வந்து நிற்க போகிறதுக்கு இடம் இல்லை, போயிருந்தானே காற்று. அப்போ இதில் ஏசி இருக்குது. இந்த இது ஓப்பன் பண்ணி தண்ணியை கண்டா வந்து நீங்கள் ஒரு ஆறு போகல ஆற்றுக்குள்ளே இறக்கலாம். ஆழம் இல்லாத ஆறு, அதாவது இன்ஜினுக்கு மூழ்காத ஆறுகள்ல இறக்கலாம். அது இந்த உங்க இன்ஜினுக்கு தண்ணி போகாத வரைக்கும் இதை இறக்கிட்டு போகலாம். சிலவங்க விரும்புவாங்க என்னென்னா வந்து கற்பாறைகளோட வந்து நீரோடைகள் இருக்கும். இப்போ எங்கள் ஊர்லாம் வந்து மலைநாடு தானே, மலைநாட்டுக்கெல்லாம் நீங்கள் டூர் வந்தீங்கன்னா பாலா இந்த மாதிரி ஜிப்புல நீங்கள் வந்தீங்கன்னா என்ன பியூட்டினா அந்த ஓடை அருவிக்குள்ள வந்து ஆழமில்லாத அருவியாக இருந்து அது கற்பாறைகள் இருந்தால் இதை வந்து இந்த ஜிப் கோவில்னால அதுக்குள்ளே போட்டு அழகாக வந்து ஸ்னாப்ஷாட் எடுக்கலாம். என்ன அது வந்து எல்லாம் வந்து இதை தான் சுற்றுலா போகிறவங்களுக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த யாரோட போக போகிறோம், புள்ள குட்டிகளோட போவோம். போகும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முன்னுக்கு உட்காந்துக்கிட்டு பின்னைக்கு பிள்ளைகள் வந்து பக்கத்துலேயே நிற்பாங்க.
ம்
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இல்லை, பிள்ளைகளும் பக்கத்துல உட்காந்து போகலாம்.
பக்கத்துல. ம் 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 இது என்ன டயர் புதுசா எடுத்தீங்களா?
மற்றபடி நின்றுக்கிட்டு போகலாம். எல்லாமே புது டயர். இது டயர்லாம் வந்து சரியான விலை.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த டயர்கள் விலைனாலும் வந்து நல்லா யூஸ் பண்ணும். இந்த டயர்கள் வந்து ரொம்ப வந்து லாங் லைஃப் பாவிக்கக்கூடியது, லேசில் தேயாது.
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு நல்ல வந்து ஒரு அழகான லுக்கை கொடுக்கும். வேற ஒன்றும் உள்ள வித்தியாசமான லுக்குன்னு கொடுக்கும் பாருங்க. மற்றபடி இரவில் வந்து காட்டு மிருகங்கள் வந்தால் இந்த இதில் ஒரு ஃபொக்லாம் இருக்குது. அதெல்லாம் பழைய காலத்து ஃபொக்லாம்.
காட்டுங்க.
இதை ஆன் பண்ணால் வந்து நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. ஆமாம், இந்த லைட்டை வந்து என்ன செஞ்சோம், ஆன் பண்ணீங்கன்னா வந்து நல்ல ஃபோக்கஸ் லைட் தானே, பயங்கர வெளிச்சமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இரவினிலே ஒரு மிருகம் இருந்தால் இதை ஆன் பண்ணிட்டு வந்து மிருகம் வந்து கண்ணை கொடுக்கும்போது பார்க்கும். அப்போ உங்களுக்கு அழகான வந்து ஸ்னாப்ஷாட்ஸ் எடுக்கலாம். பின்னுக்கு வந்து இந்த ஒரு நல்ல கேமராமேன், பாலா மாதிரி ஒரு கேமராமேன் இருந்தீங்கன்னா வேற லெவலாக எடுப்பீங்க. பாலா அவங்க சொல்ல தேவையில்ல, கேமரால கலக்குறீங்க. இப்போ நாம டூர் ஒன்று போகிறோம், இன்னொரு வண்டி ஒன்று வருது, நம்ம சொந்தக்காரங்க பாருங்க, அவங்க நார்மல் வேணும். திடீர்னு வந்து ஏதாவது பிரேக் டவுன் ஆகுனா நாங்கள் ஒன்று என்ன செய்வோம், இதை கட்டி இழுத்து கொண்டு வரலாம். எவ்வளோ பாரமாக இருந்தாலும் இழுத்து கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்குது. அவ்வளோ ஹெவி இது. ஏன்னா இது வந்து இரும்பு, பயங்கரம் இரும்பு, இரும்பு. ஆனால் இந்த இரும்பு வந்து சரியான வந்து உறுதியான இரும்பு, பழைய காலத்து இரும்பு தானே. அப்புறம் வாங்க, இதில் வந்து ஒரு பெரிய ஒரு சைலன்சர் இருந்தா இருக்குது, ஒரு சில்வர் சைலன்சர் இருக்குது. அப்போ இதில் வந்து பவர் ஸ்டீரிங் இருக்குது. அப்போ எல்லா ஜிப்புகளும் இந்த பவர் ஸ்டீரிங் பழைய ஜிப்புகளுக்கு ஏசி வரையும் வராது, பவரும் வராது. ஆனால் வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணும்போது இது கூட காசு போகும் தானே.
அதெல்லாம் நாங்களே ம்
இதெல்லாம் வந்து எல்லாம் செஞ்சிருக்கு.
ம்
இப்போ நீங்கள் கொண்டு போனால் கழுவிட்டு கோயிலுக்கு கொண்டு போயிட்டு ஓடலாம், எடுத்த போய்க்கு ஓட்டு போகலாம். மற்றபடி இன்ஜின் நல்லா இருக்குது. அதை நீங்கள் அதை எப்பயும் சொல்கிறது தான் பால, இதில் இன்ஜின் நல்லாவே இருக்குது. நான் சரி, நான் எப்பயும் சொல்ல மாட்டேன், இன்ஜின் நல்லா இருக்குது.
போனட்டை திறந்து காட்டுவீங்களா?
பாருங்க பாருங்க. வந்து இதில் வந்து போனட் லாக்கும் இருக்குது. நம்ம உள்ளுக்கு திறக்கிறது போனட் லாக் இருக்குது.
ஆ ரைட்.
சில ஜீப்புகளில் வர்றது குறைவு. இதில் போனட் லாக்கு எக்ஸ்ட்ரா பூட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி டபுள் பேட்டரி, 2 பேட்டரி சகிதம், 4D
பேட்டரியில் மாற்றி வச்சுக்கிங்களா புதுசா?
புது பேட்டரி, 2 பேட்டரியும் புது பேட்டரி, வாரண்டி கார்டோட இருக்குது.
ஆ Okay okay.
4DR5 அல்ல, இது 4DR6 அப்படின்றது.
6
இது என்ஜின்.
4DR 4DR6.
ஆமாம், 4DR6 அப்படின்றது.
ம் ம்
என்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
அப்புறம் வந்து இந்த கலர் வந்து ஒரு அழகான ஜங்கல் கிரீன் அப்படி, அந்த கலருக்கு வந்து ஜங்கல் கிரீன் அப்படின்றது, ஆங்கிலத்தில் ஜங்கல் கிரீன் என்பார்கள். இந்த கலர் வந்து கொஞ்சம் அன்காமன் கலர். இப்போ மோஸ்ட்லி ஜிப்புகள் வந்து பிளாக் வரும், இல்லாட்டி ஒரு டீப் கிரீன் வரும். இந்த மாதிரி ஒரு கிரீன் வந்து ஒரு ஸ்டைலிஷ் கலர் அப்படின்னுவோம். மற்றபடி சீட்டுகள் வந்து அட்ஜஸ்டபிள் சீட். இந்த குஷன் பண்ண வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ண சீட் படுத்துக்கிட்டு போகலாம்.
ஓ
நல்லா இப்படி அழகா உட்காந்து வானத்தை ரசிக்கலாம்.
நல்லா இருக்கு. ம் ம்
பாருங்க, 4:30 மணிக்கு பிறகு சூரியன் கண்ணுக்கு அடிக்காட்டி அழகா நிலவை பார்த்து கொண்டு போகலாம்.
ம் ம்
பாலா ஸ்டைலா போங்க. என்ன எவ்வளவு காலம் வார போறோம். அனுபவிக்கத்தான் வந்து ஆண்டவர் கொடுத்துருக்காரு. நாம அனுபவிக்காம சேர்க்கிறோம். நம்ம நிறைய பேர் நாங்க என்னத்தை சார் சேர்க்க போறோம்? இருக்கின்ற வரை வாழும் வரை அனுபவிச்சுட்டு இயற்கையை ரசிச்சுட்டு யாருக்கும் தொல்லை இல்லாம சந்தோஷமா போகலாம். அந்த சந்தோஷம் வந்து பெரிய 1 கோடி 1.5 கோடி கொடுத்து எடுக்கிறல்ல, சின்ன சின்ன கணக்கு முதல் சார் யோசிங்க. இந்த மாதிரி அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து நம்ம விரும்புறதே அதுதானே.
இதுக்கு வந்து டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளவு?
40 லிட்டர் வந்து கொள் முதல் பண்ணுவோம். 40 லிட்டர் அடிக்கலாம், அடிச்சா ஃபுல் டேங்க் ஆயிரும்.
ஆ, ஆ.
அப்போ வந்து லாங் ட்ரிப்புக்கெல்லாம் 15க்கு 16 வேலை செய்யும்.
ஆ ஆ.
டீசல் 15 16 செய்யும். சரியான வெயிலாக இருக்குது, கண்ணாடி போட்டு தான் ஸ்டைலாகவும் இருக்கும், வெயிலாக இருக்கும், வெயிலையும் அடக்கலாம்.
இந்த jeep, அதாவது mitsubishi 4dr6, இந்த ஜீப்பின் விலை என்ன?
இது வந்து நாங்கள் 44 லட்சம் வந்து நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் ப்ரைஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ப்ரைஸ் இருந்தால் உங்களுக்கு கேட்கலாம். மற்றபடி எப்பயுமே வந்து மிட்சுபிஷின்றது வந்து ஜப்பான் ஜப்பானில் வந்து ஸ்டார்டில் தயாரித்த தயாரிப்புகள் அந்த அளவு உறுதியாக இருக்கனால தான் இன்றைக்கி ஜிப்புகளில் வந்து mitsubishi ஜீப்புகள் வந்து சரியான விலை. மிட்சுபிஷியில் வந்து மொன்டேரோ அப்படின்ற ஜிப்பு வந்து இன்றைக்கெல்லாம் சரி பெரிய விலை போகிறதுக்கு காரணம் இந்த ஜிப்புகள் வந்து அந்த மாதிரி அவ்வளோ வந்து அவ்வளோ தன்மை அத்தனை வருஷமும் இந்த ஜிப்போட இன்ஜின் வந்து உறுதியாக இருக்குது. அதனால தான் அந்த ஜிப்பு mitsubishi எல்லாம் வந்து பிராண்டட் அப்படின்னுவாங்க.
ஓகே.
நல்லது.
இப்போ வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இந்த jeep நான் நினைக்கிறேன் கொஞ்சம் பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த jeep வந்து யார் யாருக்கு உகந்ததா இருக்கும்?
யாரெல்லாம் வந்து இப்போ நீங்கள் சொல்றீங்க, இப்போ நீங்கள் நிறையா வந்து எல்லாத்துக்கும் விருப்பம். இப்போ சின்ன இளைஞர்கள் வந்து விரும்புவோம். அந்த 44 லட்சம் கூட பெரிய முதல் மாதிரி தான். இன்றைக்கி வந்து பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றது எல்லாத்துக்கும் ஒரு சிலருக்கு. அதனால வந்து 1 கோடியோ 1.5 கோடியோ கொடுத்து வாங்குற ஜீப்பில் போகிற சுகத்தை விட இந்த jeep வந்து ஒரு வித்தியாச கெத்தை காட்டும்.
ம்.